Good morning students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் மக்களாட்சி அப்படின்ற பாடத்தை பற்றிய தகவலை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் மக்களாட்சி என்பதனுடைய பொருளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதுக்கப்புறம் அதனுடைய வகைகளையும் நம் அரசமைப்பு சட்டத்தினுடைய கட்டமைப்புகளை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். அதுபோக மக்களாட்சியினுடைய நோக்கங்களை பற்றியும் நாம் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். ஓகேவா? சரி, நம்மளுடைய பண்டைய இந்திய சமுதாயம் அப்படின்றது எப்படி இருந்துச்சு அப்படின்னம்னா, ஆதி மனிதன் வந்து அவனுடைய தொடக்க கால வாழ்க்கை வந்து வேட்டையாடி உணவை சேகரிப்பவராகத்தான் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்தான். அதுக்கப்புறம் ஆற்றங்கரைகளில் குடியேறி விவசாயத்தை என்ன செய்தான், செய்ய தொடங்கினான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்கிறான் அப்படின்னா, ஒரு குழுக்களாக வாழ ஆரம்பித்த மனிதன் வந்து அப்படி என்ன செய்கிறான், ஒரு அரசை தோற்றுவிக்கிறான். அப்படி தோற்றுவிக்கப்பட்ட சிறு அரசுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா பேரரசாக உருவாகுது. அந்த பேரரசனுடைய தலைவன் தான் யார் அப்படின்னா மன்னர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படுறான். ஸோ இப்படி தான் மன்னராட்சி முறை அப்படின்றது நம்மளுடைய இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டு இருந்துச்சு. இதே மாதிரியான ஒரு அமைப்பு தான் உலகெங்கிலும் இந்த முறை தான் பின்பற்றப்பட்டு வந்துச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் பதினேழாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னம்னா, இங்கிலாந்தினுடைய காலனி ஆதிக்கத்தின் கீழே வந்து நம்மளுடைய இந்தியா என்ன பண்ணுது அப்படின்னம்னா ஆட்சி அதிகாரத்தின் கீழ் கொண்டு வரப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாண்டு காலம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்கும், ஆங்கிலேயருடைய அதிகாரத்தின் கீழே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய தேச தலைவர்கள் போராடி தான் நம்மளுடைய இந்தியாவிற்கு என்ன செய்கிறாங்க, அந்த காலனி ஆதிக்கத்திலேருந்து விடுதலை வாங்கி நம்ம இந்தியா சுதந்திரம் அடைந்தது. அப்படி இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னாடி நம்ம நாடு மக்களாட்சி முறை என்ன செய்யுது அப்படின்னு ஏற்றுக்கொண்டது. ஓகேவா? அப்போ அந்த நாம் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிற்பாடு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட்டு பதினஞ்சு அன்னைக்கு நமக்கு சுதந்திரம் கிடைக்குது. அதுக்கு பிற்பாடு நம்ம நாடு ஒரு மக்களாட்சி நாடு என்று அறிவிக்கப்படுது. அப்போ இந்த மக்களாட்சினா என்ன அப்படின்றத நாம் அடுத்து பார்க்க போகிறோம். ஓகேவா? மக்களாட்சினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி தான் என்னென்னா மக்களாட்சி. ஓகேவா? அதில் பார்த்தோம்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு நாட்டினுடைய குடிமக்கள் வந்து தேர்தல் வழியில் தங்களது பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கவும் அதன் மூலம் அந்த அரசு வந்து அதிகாரத்தை நேரடியாக பங்கேற்பதையும் நேரடியாக பங்கேற்பதையும் மக்களாட்சி என்கிறோம். இந்த மக்களாட்சி அமைப்பில் குறிப்பிடத்தக்க அளவு அதிகாரம் மக்களிடம் தான் இருக்கும். அதே மாதிரி அவர்கள் நேரடியாக அரசியலில் ஈடுபடவும் அரசினுடைய முடிவெடுக்கும் நர நடைமுறைகளில் பங்கேற்கவும் யாரால் முடியும், மக்களால் இயலும். ஸோ இதை தான் என்னென்னு சொல்லி அழைக்கிறோன்னா மக்களாட்சி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த மக்களாட்சியினுடைய பிறப்பிடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிரேக்க நாடு தான் மக்களாட்சியினுடைய பிறப்பிடம். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதில் இரண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. டெமோஸ் அப்படின்னா மக்கள், கிரிட்டியா அப்படின்னா அதிகாரம். ஸோ அப்போ மக்களாட்சி அப்படின்றத என்னது, இந்த டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மக்களாட்சியினுடைய வகைகள், அதனுடைய டைப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மக்களாட்சி பார்த்திங்கன்னா இரண்டு வகையாக என்ன செய்யப்படுறது, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று வந்து நேரடி மக்களாட்சி, இன்னொன்று பார்த்தோம்னா மறைமுக மக்களாட்சி அல்லது பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நேரடி மக்களாட்சினா டைரக்ட் டெமோக்ரஸி, மறைமுக மக்களாட்சி அல்லது பிரதிநிதித்துவ மக்களாட்சினா ரெப்ரசன்டேட்டிவ் மக்களாட்சி, ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லி இரண்டு வகைகளாக வகைப்படுத்தப்படுது நம்மளுடைய மக்களாட்சி. ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு நம்ம எதை பார்க்க போகிறோம்னா நேரடி மக்களாட்சினா என்ன அப்படின்ற தகவலை நாம் பார்க்க போகிறோம். இந்த நேரடி மக்களாட்சியில் பார்த்தோம்னா மக்களை என்ன செய்கிறாங்க அப்படின்னா சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்று இருக்கிறார்கள். ஓகேவா? அதில் பார்த்தோம்னா நேரடி மக்களாட்சியில் மக்களே சட்டங்களை உருவாக்குகின்றன. அனைத்து சட்ட திருத்தங்களையும் மக்கள் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அங்கீகரிக்கிறாங்க. அதில் அரசியல்வாதிகள் நாடாளுமன்ற செயல்முறைகளின் அடிப்படையில் ஆட்சி வந்து செய்வார். அப்போ நேரடி மக்களாட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இது எங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுவிட்சர்லாந்து நாட்டில் என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த நேரடி மக்களாட்சியானது சிறப்பாக செயல்பட்டிருக்கு. ஓகேவா? அது போக இந்த முறையில் பார்த்தோம்னா பெரும்பான்மையான உறுப்பினர்களை வந்து ஆதரிக்க ஒற்றை முடிவாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ இதுதான் என்னென்ன நேரடி மக்களாட்சி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. பிரதிநிதித்துவ மக்களாட்சி அல்லது மறைமுக மக்களாட்சி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படின்றது என்ன அப்படின்னா நூற்றுக்கணக்கான உறுப்பினர்களை வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு இப்போ நம்ம இந்திய நாடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா இங்கே என்னது கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அதில் உறுப்பினர்களை வந்து தினசரி ஒன்றா கூடி விவாதித்து முடிவுகளை எடுக்கிறது அப்படின்றது சாத்தியம் கிடையாது. ஸோ அப்படி மக்கள் தொகை அதிகம் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா பிரதிநிதித்துவ மக்களாட்சி முறையை கொண்டு வராங்க. புரியுதா புரியுதா? அப்போ பிரதிநிதித்துவ மக்களாட்சியில் என்ன செய்கிறாங்க அப்படின்னம்னா ஒரு குழு ஒன்று தேர்ந்தெடுக்கப்படும். அந்த குழுவினுடைய உறுப்பினர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு மன்றத்தை என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த குழுவினர் நிர்வகிப்பார்கள். அவர்கள் வந்து அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய விதமாக என்ன செய்யும் அப்படின்னா ஓட்டு எடுப்பு நடைபெறும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தலைவர், செயலர், பொருளாளர், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், இப்படி ஒவ்வொரு பதவிகளுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் போட்டியிடுவாங்க. முடிவில் யார் பெரும்பான்மை பெறுறாங்களோ அவங்க என்ன செய்யப்படுறாங்க, அந்தந்த பதவிகளை வகிப்பாங்க. ஸோ இந்த முறையில் தான் இந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சியானது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது போக ஏனைய உறுப்பினர்கள் சார்பாக ஜனநாயக ரீதியாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து இந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சிக்கு என்ன செய்து கிடைக்குது. ஓகேவா? ஸோ இந்த மெத்தடை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்போ இந்த டைம் டேபிள் இந்த டேப்லெட் காலத்தில் பாரு, மக்களாட்சியினுடைய இரண்டு வகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நேரடி மக்களாட்சி அப்படின்றது சுவிட்சர்லாந்து நாட்டில் பின்பற்றப்படுது. அதே இது பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படின்றது நம்ம இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அதே மாதிரி இது ரெண்டுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா எழுதப்பட்ட சட்டங்கள் மற்றும் விதிகள் காணப்படுது. புரியுதா? அதே இது பிரதிநிதித்துவ மக்களாட்சியில் நியமிக்கப்பட்டவங்க எப்படி இருக்காங்க? தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா வாக்காளர்களால். இந்த வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும் முதல் தகுதி. இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பதினெட்டு வயது நிரம்பியவர்களாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கிது? ஓட்டுரிமையானது வழங்கப்படுது. ஸோ அவங்க தான் என்னன்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க? வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. இந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சி பார்த்திங்கன்னா அதில் ரெண்டு இது பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற மக்களாட்சி, அதிபர் மக்களாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகை. இந்த நாடாளுமன்ற மக்களாட்சி பின்பற்றக்கூடிய நாடு எதுனா நம்மளுடைய இந்தியா, இங்கிலாந்து. ஸோ இந்த ரெண்டு நாடுகளும் நாடாளுமன்ற மக்களாட்சி முறையை பின்பற்றாங்க. அதே சமயத்தில் அதிபர் மக்களாட்சி முறையை வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளும் கனடாவும் என்ன செய்யுது? பின்பற்றுது. புரியுதா? அப்போ இதில் ஜனநாயக ரீதியாக முடிய முடிவெடுக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மக்களாட்சி அமைப்புகளில் முடிவெடுக்கும் அதிகாரம் வந்து தலைவரிடம் வந்து என்ன செய்யிருக்காது? கம்ப்ளீட்டாக அவர்கிட்டவே குவிந்திருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா குவிந்திருக்காது. அதுக்கு மாறாக அந்த அதிகாரம் ஒரு குழுவிட்ட இருக்கும். அந்த குழு தான் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த நாட்டுக்கு தேவையான சட்டத்திட்டங்கள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு என்ன செய்யப்படும்? அந்த குழுவானது செயல்படும். அந்த குழு தொடர்புடையோர் என்ன எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னம்னா அந்த குழுக்குள்ளே இருக்கிற அனைத்து தொடர்புடையோரும் உள்ளடக்கிய ஒரு வெளிப்படையான உரையாடல்கள் தான் என்ன செய்ய முடியுமா? எந்த ஒரு முடிவையுமே முன்னெடுக்கும். அதுக்கப்புறம் அவர்கள்கிட்ட ஏற்படக்கூடிய ஒரு ஒருமித்த கருத்தொற்றுமை ஏற்பட்டு இறுதி முடிவினை என்ன செய்யும்? அந்த குழுவானது எடுக்கும். ஸோ இந்த முறையில் எடுக்கக்கூடிய முடிவு தான் என்ன அப்படின்னா ஜனநாயக ரீதியாக முடிவெடுப்பது. ஓகேவா? ஸோ இப்படி ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அந்த கேள்விக்குரிய பதில் தான் இது. புரியுதா? சரி, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது, இப்போ நீ பார்க்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபி வந்து நம்மளுடைய தமிழ்நாடு சட்டமன்றம். இது நமக்கு ஒரு மாடலாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? நம்ம இந்தியா போன்றதொரு மக்கள் தொகை மிக்க நாட்டில் பார்த்திங்கன்னா அனைவரும் நிம்மதியாக வாழ வேண்டும். ஏன்னா நம்ம இந்திய நாடு பார்த்திங்கன்னா பல இன, ஜாதி, சமய, மொழி, கலாச்சாரம் இப்படி பல்வேறு வேற்றுமைகள் நிறைந்த ஒரு ஒற்றுமையுள்ள ஒரு நாடு. இப்படிப்பட்ட நாட்டில் ஒரு நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதற்கு கட்டாயம் என்ன வேணும்னா பிரதிநிதித்துவ மக்களாட்சி தான் வேணும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அதனுடைய விதிகள், வழிமுறைகள், உரிமைகள், கடமைகள் இது எல்லாத்தையும் பின்பற்றி வா ஃபாலோ பண்ண வேண்டியது அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒன்று. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து அத்தகைய வழிமுறைகளை நமக்கு என்ன செய்யுது அப்படின்னம்னா இந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சி மூலியமாக தான் வழங்குது. அப்போ நமது நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதில் இந்த சட்ட ஒழுங்கு என்ன செய்யறது? பெரும் பங்கு வகிக்குது. நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் அப்படின்றது நமக்கு ஒரு என்ன மாதிரி வ உரிமைகளை வழங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒவ்வொரு இந்தியருக்குமே சுதந்திரம், சமத்துவம் மற்றும் நீதி பெறும் உரிமையை என்ன செய்யுது? ஈக்குவலாக. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி, மத, இனம் கடந்து தான். அப்போ இங்கே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்குமே சுதந்திரம், சமத்துவம், நீதி பெறும் உரிமை அப்படின்றது ஈக்குவலாக வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் மக்களாட்சியினுடைய ஒரு சிறப்பம்சம். ஓகேவா? அதுக்கப்புறம் வேறு என்ன அதிகாரம்லாம் அது இடம்பெற்று இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அடிப்படை அரசியல் கொள்கைகளை இதில் வரையறுத்துள்ளது. அதுபோக அரசு நிறுவனங்களினுடைய வடிவமைப்பு, அவை எவ்வாறு பின்பற்றணும், அதை பின்பற்றக்கூடிய வழிமுறைகள், அவற்றின் அதிகாரம் மற்றும் கடமைகளையும் இதனை செய்து விளக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியாவில் வாழக்கூடிய குடிமக்களுக்கான உரிமைகள், கடமைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் இதெல்லாமே நிர்ணயம் செய்கிறது. இப்படி தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு சிறப்பான கட்டமைப்பை கொண்டு நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு செயல்படுது. ஓகேவா? சரி, அடுத்து பார்த்தோம் அப்படி நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் உலகிலேயே மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டமாகும். இந்த அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு அந்த குழுவினுடைய முக்கியமானவர் யார் அந்த குழுவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா doctor B R Ambedkar. So இவர் தலைமையில் தான் நம்ம அரசமைப்பு சட்டம் வரைவு குழு உருவாக்கப்பட்டது. அதனால்தான் அவர் நமது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறார். ஓகேவா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மக்களாட்சியினுடைய நோக்கம் பற்றி பார்க்க போகிறோம். மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி அமைப்பை தான் என்ன செய்கிறோம், நம்ம மக்களாட்சி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த மக்களாட்சி அமைப்பில் அதிகாரம் மக்களிடம் இருக்கும். அதற்கு அவங்க முடிவெடுக்கும் உரிமையை வந்து பெற வேண்டியது அப்படின்றது ரொம்ப அவசியமானது. ஒவ்வொரு தனிநபரும் முடிவெடுக்கும் வழிமுறைகளில் நேரடியாக பங்கேற்க இயலாது. அதனால அதிகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதித்துவ அரசிற்கு என்ன செய்யப்படுது, வழங்கப்பட்டது. அப்படி பார்க்குறப்ப மக்களாட்சி அரசில் பதினெட்டு வயது நிறைவுற்ற அனைத்து குடிமக்களும் தங்களுக்கான பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை வந்து என்ன செய்யப்படுது, இந்திய அரசு வழங்குது. அதே போல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு பிரதிநிதியும் மக்கள் நலனை காப்பதை தனது கடமையாக கொள்ள வேண்டும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்தியாவில் நம்மளுடைய மக்களாட்சி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உலகெங்கும் மக்களாட்சி பற்றிய தகவலை பார்க்க போகிறோம். உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நியூசிலாந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. ஐக்கிய பேரரசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலையும் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்படுது. அதே காலகட்டத்தில் இந்தியாவில் பணக்காரர்களுக்கு மட்டுமே ஓட்டுரிமை வழங்கப்பட்டிருந்தது. மகாத்மா காந்தி உட்பட்ட பல தலைவர்கள் இதற்காக போராடி ஓட்டுரிமை என்ன செய்கிறாங்க அப்படின்னோம்னா எல்லாருக்கும் வழங்குவதற்கு கோரி வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக இந்தியாவில் பார்த்தோம்னா பதினெட்டு வயது நிறைவடைந்த ஒவ்வொருவருக்கும் என்ன செய்யப்பட்டது, ஓட்டுரிமை வழங்கப்பட்டது. இன்னைக்கு இந்திய குடிமக்களில் எழுபத்தொம்போது சதவீதம் பேர் தங்களது நாட்டினுடைய மக்களாட்சியின் மீது என்ன செஞ்சுருக்காங்க, நம்பிக்கை கொண்டுள்ளதாக நமக்கு புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. ஸோ இதன் காரணமாக உலக அளவிலேயே இந்தியா தான் மக்களாட்சியில் முதலிடம் வகிக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது உலகின் பழமையான மக்களாட்சி நாடுகளை பார்க்குறோம். கிரேக்கம், ரோமானிய பேரரசு, சான் மரினோஸ், ஐஸ்லாந்து, மனித தீவு, இங்கிலாந்து, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். ஓகேவா? அப்போ இன்றைக்கி நாம் மக்களாட்சினா என்ன, அதனுடைய வகைகள் பற்றியும் அதனுடைய நோக்கம் பற்றியும் நாம் தெரிஞ்சு கொண்டோம். ஓகேவா? Thank you students.